சின்ன ஸ்ரீரங்கம் என்று அழைக்கப்படுகின்ற பெருமாள் கோயிலுக்கு தான் நான் வந்திருக்கோம். நான் உங்கள் சிவகுமார், தஞ்சாவூர். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருகே உள்ள மலையடிப்பட்டிங்கிற கிராமத்தில் தான் இருக்குது. இது வந்து பல்லவர்களால் கட்டப்பட்ட ஒரு குடைவரை கோயிலாகும். இந்த கோயிலை கண்டுபிடிச்சதே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தான். பாழடைந்து கிடந்த இந்த பெருமாள் கோயிலை ஒரு பிராமணர் தான் இந்த கோயிலை முதல் முறையாக கண்டுபிடிச்சிருக்காரு. இதை சீரமைச்சு இந்த கோயிலை நிறைய பேர் வந்து பார்க்குற அளவுக்கு இன்றைக்கி புதுப்பொலிவுடன் திகழ்கிறது. இந்த கோயிலில் குடைவரை சிற்பங்கள் நிறைய காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நீர் ஊற்றும் இருக்குது. இந்த நீர் ஊற்றானது நான் ஒரு 15 வருஷமாக பார்த்துட்ருக்கேன். இந்த நீர் ஊற்றானது இதுவரையும் வற்றாத ஒரு நீர் ஊற்றாக காணப்படுகிறது. இந்த ஏரியாவிலேயே எவ்வளோ கோடை காலங்கள் வரும், எவ்வளோ வறட்சிகள் நிலவும், அப்படி இருந்தும் இந்த நீர் ஊற்றில் இதுவரையும் அளவு குறையாமல் அந்த நீர் ஊற்று அப்படியே இருக்கிறது. அது ஒரு இந்த பெருமாள் கோயிலோட சிறப்பு வாய்ந்த ஒரு அம்சமாகும். அதே மாதிரி கிருஷ்ணரோட வெண்ணெய் உருண்டை அப்படிங்கிற மாதிரி நம்ம மகாபலிபுரத்தில் பார்த்துருப்போம். ஒரு பெரிய ஒரு கல் அப்படியே எவ்வித பிடிமானமும் இல்லாமல் இருக்கும். ஸோ அதே போல் தான் இந்த கோயில்லையும் இந்த மலை மேலே ஒரு பிடிமானமே இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு கல் உருண்டை இருக்குது. அதுவும் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இந்த கோயிலை நிறைய பேர் வந்து பார்க்குறதுக்கான காரணம், இவ்வளோ நம்ம ஸ்ரீரங்கத்தில் எந்த அளவுக்கு பெருமாள் பள்ளி கொண்டு உள்ளாரோ அதே மாதிரி இப்போ படுத்திருக்கிற மாதிரியான ஒரு தோட்டத்தில் இந்த குடைவரை கோயில் அமைச்சிருக்காங்க. இது சிலை கிடையாதுங்க, ஃபுல்லாக அந்த மலையை குடைஞ்சி பெருமாளுடைய சிலையை அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே முருகன் கோயிலும் அமைச்சிருக்காங்க. சிவபெருமானுடைய சிவலிங்கமும் குடைவரை கோயிலாக அமைச்சிருக்காங்க. சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலை நீங்களும் வாங்க, பாருங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஆனந்த நிலையா ஆதிவராகா ஆறுதல் அருளும் அன்பு நிவாசா.
மலரடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா, மங்களம் தரணும் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா.
தலம் நாடி வந்தோமே தயை வேண்டி நின்றோமே, தலம் நாடி வந்தோமே தயை வேண்டி நின்றோமே, உடனே வருவாய் பெருமாளே.
ஹரி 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 கோவிந்தா, ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா, ஜெய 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 கோவிந்தா, ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
மாதவ ஹரி கோவிந்தா மாமாயா கோவிந்தா,
ஹரி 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 கோவிந்தா, ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
சப்தகிரீசா சதுர்மறைநாதா சந்திரன் புகழும் மந்திரவாசா.
தாழடி சரணம் ஸ்ரீ வெங்கடேச.